திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 143வது பாடல், திருநாட்டுப் படலத்தினுடைய 54வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. வாழைகள் இகழ்புரி வயலும் வாவியும் பாலையொடு உட்பலம் பதுமம் நாருமால் வேலையர் தடங்கனார் விரைமண் தாளினை காளையர் குஞ்சியும் கரமும் நாருமால். வாழைகள் இகழ்புரி வயலும் வாவியும், அங்கே வாழை மீன்கள் ஒன்றோடொன்று போட்டியிட்டு போரிட்டு கொண்டிருக்கக்கூடிய வயல்களிலும் குளங்களிலும் பாலையோடு உட்பலம் பதுமம் நாருமால், அங்கே கமுகம் என்று சொல்லக்கூடிய அம்மரத்தினுடைய பாலை நீலோற்பலம் உட்பலம் என்று சொல்லக்கூடிய நீல உட்பலம் நீலோற்பல மலரும், பதுமம் என்று சொல்லக்கூடிய தாமரை மலரும் அதனுடைய வாசம் அங்கே வீற்றிருப்பதைப் போல வேலையர் தடங்கனார் விரைமன் தாளினை, அங்கே வேல் போன்று இருக்கக்கூடிய அகன்று விரிந்திருக்கக்கூடிய கண்களை உடைய இளம் பெண்களினுடைய திருவடி பாதங்களினுடைய மனம், இரு பாதங்களினுடைய மனம் காளையர் குஞ்சியும் கரமும் நாருமால், அங்கே ஆடவர்கள் காளையர்களுடைய தலையிலும் அவர்களுடைய கைகளிலும் அந்த பெண்களினுடைய வாசம் வீசும்படியாக இங்கே இயற்கை வளமும் மனித வளமும் நிறைந்திருக்கக்கூடிய பகுதியாக அத்தொண்டை நாடு விளங்கியது என்று நமக்கு எடுத்து இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.